Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவேஸ் சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, கருவேப்பிலை சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக கருவேப்பிலையை வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போனா அதில் இருக்க பெனிஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். நான் சொல்கிறதும் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. அப்போனா அதை அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அப்புறம் நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பெல் சிம்பலை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம சேனலில் எப்பப்போ வீடியோ போடுறோமோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் கருவேப்பிலை சாப்பிட்றனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இரத்த சோகை பிரச்சனையை குறைக்க கருவேப்பிலையில் அதிக அளவு இரும்புச்சத்து, போலிக் ஆசிட் நிறைந்துள்ளது. நம்மளோட ரத்த சோகை பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை குறைக்கிறதுக்கு இந்த கருவேப்பிலையில் பார்த்திங்கன்னா அதிக அளவில் இரும்புச்சத்தும் போலிக் ஆசிட்டும் நிறைஞ்சிருக்கு. சர்க்கரை நோயை எதிர்த்து போராட உதவுகிறது. சர்க்கரை நோயை வந்து எதிர்த்து போராடுறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. நார்ச்சத்து நிறைந்தது. இதில் வந்து நார்ச்சத்து ரொம்பவுமே அதிகமாக நிறைஞ்சிருக்கு. செரிமானத்தை சீராக்குகிறது. நம்மளோட செரிமானத்தை வந்து சீராக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்துகிறது. நம்ம உடம்புல இருக்க கொலஸ்ட்ராலை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்குது. நரையை போக்க உதவுகிறது. நமக்கு நரமுடி இருந்துச்சுன்னா அதை போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கால்சியம், பாஸ்பரஸ், கார்போஹைட்ரேட், இரும்பு, பாஸ்பரஸ், விட்டமின்கள் ஆகியவை கருவேப்பிலையில் உள்ளது. இந்த கருவேப்பிலையில் பார்த்தீங்கன்னா கால்சியம் இருக்குது, பாஸ்பரஸ் சத்து இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது, இரும்பு இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, அது போக விட்டமின்களும் நிறையவே இருக்குது. கருவேப்பிலை உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை கரைத்து நல்ல கொழுப்புகளை அதிகரித்து இதய நோய் வராமல் தடுக்கிறது. இந்த கருவேப்பிலை வந்து நம்ம உடலில் இருக்க கெட்ட கொழுப்புகள் எல்லாத்தையும் கரைச்சி நல்ல கொழுப்புகளை வந்து அதிகரித்து இதய நோய் வராமல் இருக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கருவேப்பிலையில் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் ஏராளமான சத்துக்கள் நிறைந்துள்ளது. இந்த கருவேப்பிலையில் பார்த்திங்கன்னா நம்ம உடல் உடல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தக்கூடிய ஏராளமான சத்துக்கள் வந்து நிறையவே நிறைஞ்சிருக்கு. கருவேப்பிலையை கொண்டு நம் உடலில் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். இந்த கருவேப்பிலை வச்சு நம்ம உடலில் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றதுக்கு ஒரு நல்ல மருந்தாக வந்து இந்த கருவேப்பிலை இருக்குது. முக்கியமாக உடல் பருமனை குறைக்க, நீரிழவை தடுக்க, மலச்சிக்கலை போக்க, செரிமான பிரச்சனைகளை தடுக்க என பலவற்றை கருவேப்பிலை சரி செய்கிறது. இதில் வந்து முக்கியமாக பார்த்திங்கன்னா நம்மளோட உடல் பருமனை வந்து குறைக்கிறதுக்கும், நீரிழிவு நோயை வந்து தடுக்கிறதுக்கும், மலச்சிக்கல் பிரச்சனையை வந்து போக்குறதுக்கும், செரிமான பிரச்சனைகளை தடுக்கிறதுக்கும், இன்னும் பலவற்றை வந்து சரி செய்கிறதுக்கு இந்த கருவேப்பிலை வந்து நமக்கு ரொம்பவுமே உதவியாகவும் ஒரு நல்ல மருந்தாகவும் இருக்குது.
கருவேப்பிலையில் vitamin A, vitamin B, vitamin C நிறைந்துள்ளது. இந்த கருவேப்பிலையில் பார்த்திங்கன்னா விட்டமின் ஏவும் விட்டமின் பிவும் வைட்டமின் சியும் வந்து நிறைஞ்சிருக்கு. கருவேப்பிலைக்கு கறிவேம்பு, கரியப்பிலை போன்ற வேறு பெயர்களும் உண்டு. இந்த கருவேப்பிலையை வந்து கறிவேம்பு அப்படி இல்லைன்னா கரியப்பிலை அப்படின்னு கூட வேறு பெயர் வச்சு கூட கூப்பிடுவாங்க. கருவேப்பிலையில் நிறைய உயிர் சத்தும் சுண்ணாம்பு சத்தும் உள்ளது. இந்த கருவேப்பிலையில் பார்த்திங்கன்னா நிறைய உயிர் சத்தும் சுண்ணாம்பு சத்தும் வந்து அதிகமாக இருக்குது. கருவேப்பிலை நமது உடலில் இரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பின் அளவை குறைக்க உதவுகிறது. இந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நமது உடலில் இருக்க ரத்தத்தில் இருக்க கெட்ட கொழுப்போட அளவை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கால்சியம் மற்றும் இரும்பு சத்து நிறைந்துள்ளது. இதில் பார்த்திங்கன்னா கால்சியமும் இரும்பு சத்தும் ரொம்பவுமே அதிகமாக நிறைஞ்சிருக்கு. இது ஒரு சத்து நிறைந்த கீரையாகும். இது வந்து ஒரு சத்து நிறைந்த கீரை வகையை சேர்ந்ததாகும். புரதச்சத்து அதிகம் நிறைந்துள்ளது. இதில் பார்த்திங்கன்னா புரதச்சத்து ரொம்பவுமே அதிகமாக நிறைஞ்சிருக்கு. நம்ம அனைத்து வீடுகளிலும் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பொருளாக இடம்பெறுவது கருவேப்பிலை. நம்மளோட அனைத்து வீடுலையும் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பொருள் தான் இந்த கருவேப்பிலை. கண்டிப்பாக இது வந்து கருவேப்பிலை வந்து எந்த வீட்லேயுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுவும் பொதுவாக கிராமங்களில் பார்த்திங்கன்னா வீட்டுகள்லேயே நிறைய இந்த மரத்தை வந்து வளர்ப்பாங்க. முக்கியமாக குழம்பு, பொரியல் போன்ற அனைத்திலுமே தாளிக்கும் பொழுது கருவேப்பிலை இல்லாமலே இருக்காது. முக்கியமாக நம்ம இதை வந்து எதுக்கு பயன்படுத்துவோம்? குழம்பு, பொரியல் இதுக்கெல்லாம் தாளிக்கிறதுக்கு பயன்படுத்துவோம் கருவேப்பிலையை. கருவேப்பிலையில் கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, வைட்டமின் சி, ஏ போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளது. இந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா கால்சியம் இருக்குது, பாஸ்பரஸ் சத்து, இரும்புச்சத்து, வைட்டமின் சி, ஏ போன்ற நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. கல்லீரல் மற்றும் செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. நம்மளோட கல்லீரலையும் அப்புறம் செரிமான மண்டலத்தையும் ரொம்பவுமே ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. கருவேப்பிலை சாப்பிடுவதால் தலைமுடி நன்றாக வளரும். இந்த கருவேப்பிலை சாப்பிட்றனால இதில் இருக்க இரும்பு சத்து வந்து நம்ம உடம்புல சேர்ந்து நம்மளோட தலைமுடியை வந்து நல்லா வளர வைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கருவேப்பிலையை தினமும் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நம்ம தினமும் வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வரனால நம்மளோட கல்லீரல் வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. உடல் பருமனால் கஷ்டப்படுபவர்கள் தினமும் காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் பத்து கருவேப்பிலையை சாப்பிட்டால் நல்ல பலன் கிடைக்கும். உடல் பருமனால் வந்து கஷ்டப்படுறவங்க, அதை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து டெய்லியும் காலையில் வந்து எழுந்ததும் வெறும் வயிற்றுல வந்து பத்து கருவேப்பிலை மட்டும் மென்று சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இருதயத்தை சீராக்க உதவுகிறது. இந்த இருதயத்தை வந்து நம்ம சீராக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. காலையில் எழுந்தவுடன் கருவேப்பிலையை வெறும் வயிற்றில் பச்சையாக சாப்பிடுவது உடலுக்கு மிகவும் நல்லது. இந்த காலையில் எழுந்ததும் இந்த கருவேப்பிலை வந்து நம்ம வெறும் வயிற்று பச்சையாக ஒரு பத்து கருவேப்பிலை எடுத்து மென்று சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கு வந்து ஏகப்பட்ட நன்மைகளும் கிடைக்கிது, ரொம்பவுமே நல்லதும் கூட. செரிமான பிரச்சனை உள்ளவர்கள் கருவேப்பிலை சாற்றை குடிக்கலாம். செரிமான பிரச்சனை இருக்கவங்க வந்து இந்த கருவேப்பிலை வந்து சாறு எடுத்து குடிக்கலாம். அவங்களுக்கு வந்து அந்த செரிமான பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கருவேப்பிலையில் நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இந்த கருவேப்பிலை வந்து நார்ச்சத்து ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. நம்ம உடலுக்கு வந்து ரொம்பவுமே முக்கியமான ஒரு சத்துல இந்த நார்ச்சத்தும் ஒன்று தான். ரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவுகிறது. நம்மளோட ரத்த சர்க்கரை அளவை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கருவேப்பிலையை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடுவது செரிமானத்தை மேம்படுத்தும். இந்த கருவேப்பிலையை பார்த்திங்கன்னா டெய்லியும் காலையில் நம்ம வெறும் வயிற்றுல சாப்பிட்றனால நம்மளோட செரிமானத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உணவில் நறுமணத்திற்காகவும் சுவைக்காகவும் கருவேப்பிலை சேர்க்கப்படுகிறது. இதை வந்து உணவில் வந்து நம்ம எதுக்காண்டி பயன்படுத்துகிறோம்? நறுமணத்திற்காகவும் சுவைக்காகவும் தான் பயன்படுத்துகிறோம். அப்படிப்பட்ட கருவேப்பிலை ஏகப்பட்ட நன்மைகள் வந்து நிறைஞ்சிருக்கு. கருவேப்பிலையில் தனித்தன்மை வாய்ந்த நறுமணமும் பல மருத்துவ குணங்களும் உள்ளது. இந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா தனித்தன்மை வாய்ந்த நறுமணமும் இது எல்லாத்தையும் விட இல்லாமல் இது ஒரு தனிப்பட்ட நறுமணத்தை கொண்டதாகவும் நிறைய மருத்துவ குணங்கள் கொண்டதாகவும் இருக்குது. இதன் இலைகளை அரைத்து அரை நெல்லிக்காய் அளவு உருட்டி நாற்பது நாட்கள் தொடர்ந்து வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர முடி நன்றாக வளரும். இந்த கருவேப்பிலையை பார்த்திங்கன்னா அரைச்சி அரை நெல்லிக்காய் சைஸில் அதை ஒரு உருண்டையாக உருட்டி அந்த நாற்பது நாட்கள் வந்து அதை தொடர்ந்து நம்ம வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வரனால நம்ம முடி வந்து ஒரு நல்ல புத்துணர்ச்சியுடனும் நல்ல வலுவுடனும் வளர்கிறதுக்கு, நல்ல கருகருன்னு அடர்த்தியாக வளர்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கருவேப்பிலையை அரைத்து அடை போல் தட்டி காய வைக்க வேண்டும். நன்றாக காய்ந்த பிறகு தேங்காய் எண்ணெயில் ஊற வைத்து தொடர்ந்து தலைக்கு தேய்த்து வர முடி செழுமையாக வளரும். இந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா அரைச்சிட்டு அது ஒரு சும்மா அடை மாதிரி தட்டி ஒரு தட்டில் வந்து காய வச்சிடணும். அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதை வந்து தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெயில் வந்து ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு தொடர்ந்து நம்ம அந்த எண்ணெயை வந்து நம்ம முடிக்கு தேய்ச்சிட்டு வரனால நம்ம முடி வந்து எந்த நரைமுடியும் இல்லாமல் செம்பட்டை முடியும் இல்லாமல் நல்லா கருகருன்னு வளர்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கருவேப்பிலை முடி உதிர்வை தடுக்க உதவுகிறது. இதில் முக்கியமான ஒரு பாயிண்ட்டே இந்த கருவேப்பிலை சாப்பிட்றனால இதில் இரு இருக்க இரும்புச்சத்து வந்து நம்மளோட முடி உதிர்வை வந்து தடுக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கருவேப்பிலை செரிமான அமைப்பை வலுப்படுத்த உதவுகிறது. நம்மளோட செரிமான அமைப்பை வந்து வலுப்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. தமனி இரத்த கசிவு பிரச்சனையிலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. நம்மளோட தமனி இரத்த கசிவு பிரச்சனையிலிருந்து பாதுகாக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கருவேப்பிலை சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கிது, அதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கிது, முக்கியமாக கருவேப்பிலை வெறும் வயிற்றுல சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திருக்கும் நான் வந்து நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு ஒவ்வொரு மோட்டிவேஷனாக இருக்கும். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் நான் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு வந்து கருவேப்பிலை பிடிக்குமா பிடிக்காதுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேருக்கு பிடிக்குது எத்தனை பேருக்கு பிடிக்கலைன்னு. அதுக்கப்புறம் வந்து இந்த கருவேப்பிலை வந்து இன்னையிலேருந்து உங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உணவில் வந்து சேர்த்துக்கிட்டு உங்கள் உணவை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் உங்கள் உடலையும் ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கோங்க. ஓகே, thank you friends. நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.